வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல ஒரு காட்டன் சாரி தான். அது என்ன காட்டன் சாரினா பாப்பையா காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். இது பாப்பையா காட்டன் சாரி ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். ஏன்னா இது ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் சாரி, ரொம்ப சாஃப்டா இருக்கும். இப்ப நமக்கு சம்மரா ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சாரியை நீங்க ரஃப் யூஸுக்கு, அதாவது நீங்க எப்பவுமே வீட்டுல சாரி மட்டும் தான் கட்டுவீங்கன்னா தாராளமா இந்த சாரி வாங்கி கட்டிக்கலாம். மோஸ்ட்லி இந்த சாரீல வந்து டல் கலர் தான் அதிகமா இருக்கும். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து இதை வேர் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது நம்ம சமைக்கிறோம், மற்ற வேலைகள் பார்க்கும்போது கண்டிப்பா சாரில ஒரு அழுக்கு ஆகும். நீங்க லைட் கலரா வாங்கிட்டு நீங்க அந்த சாரியை வச்சுட்டு ரெகுலர் யூஸுக்கு கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா எண்ணெய் தெறிக்கும், மசாலா கொட்டும், ஏதோ ஒண்ணு நடக்கும்போது அது அழுக்கு தனியா தெரியும். இந்த மாதிரி டல் கலர்ல நீங்க வாங்கிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு விசிபிளா தெரியாது. அப்படிங்கிறதுனாலதான் இது வந்து எல்லாத்தையும் ஆஹ் யோசிச்சு கொஞ்சம் டல் கலராவே கொண்டு வந்திருக்காங்க. இதுலயே லைட் கலர் இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து நார்மல் யூஸ் தான், இதுக்கு வந்து ஸ்பெஷல் வாஷ் எதுவுமே கிடையாது. நீங்க நார்மலா வாஷ் பண்ணாலே போதும். இதுல சிலது வந்து அந்த பத்திக் பிரிண்ட் இருக்கும். மோஸ்ட்லி இதுல வந்து சாரிலே பிரிண்ட் பண்ணதான் இருக்கும். அதனால உங்களுக்கு கலர் போகும், அந்த மாவு மாதிரி போயிரும் அப்படிங்கிற டவுட்டும் உங்களுக்கு தேவையில்ல. அந்த பத்திக் பிரிண்ட் உள்ளது ரொம்ப கம்மி சாரீஸ் தான் இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி நார்மலா நம்ம நார்மலா எப்படி பிரிண்ட் வருமோ அந்த மாதிரி சாரீஸ் தான் இதுல ஜாஸ்தி இருக்கு. ஒரு பக்கம் பார்டர் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்டர் இருக்காது. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். வித்தவுட் பிளவுஸ் தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா அதுக்கு மேட்சிங்கா கொடுத்துருக்கேன். இந்த கலங்காரி பிளவுஸோ இல்ல ஜக்கார்ட் பிளவுஸோ நீங்க வேணும்னா ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். சாரி மட்டும் போதும், எனக்கு பிளவுஸ் வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சாரி மட்டும் தாராளமா வாங்கிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து ரெண்டா ரெண்டுல இருந்து மூணு நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வந்து சேரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் இந்த வீடியோல பாக்குற ஒவ்வொரு சாரியுமே வந்து ஆஹ் கட்டிக்கிட்டா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும். ஆஹ் அதே மாதிரி இது வந்து சாஃப்டா இருக்கும், அதனாலயும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால வெக்கைக்கு தாங்குற ஒரு சாரீ தான் இது. ஆஹ் இந்த சாரீ வந்து நீங்க ரெகுலர் யூஸ்க்கு, அதாவது ரஃப் யூஸுக்கு தான் இந்த சாரீ மெயினா யூஸ் பண்ணுவாங்க. அப்ப ரஃப் யூஸுக்கு யூஸ் பண்ணும்போது இதுக்கு ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியமே கிடையாது. அதுக்காக நம்ம வெளியில கட்டிட்டு போக முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது, வெளியிலயும் கட்டிட்டு போக முடியும். உங்களுக்கு இப்போ ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, நீங்க வேலைக்கு போகும்போது கட்டிட்டு போகணும், லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க அயன் பண்ணி கட்டி போனீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்னும் ஒண்ணு, இது நார்மல் வாஷ் தான். நீங்க எப்பவுமே வாஷ் பண்ணி காட்டன் துணியை வெயில்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த கலர் ஃபேட் ஆகாம உங்களுக்கு புதுசாவே இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் நான் போடுற வீடியோ என்னன்னு உடனுக்குடன் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட் தான் இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கும் இனிமே நீங்க கொடுத்துக்க போற ஆதரவுக்கும் ரொம்பவே நன்றி. இதுல வந்து சேம் டிசைன் இருக்கும், ஆனா கலர் மட்டும் வேற வேறையா இருக்கும். அதையும் நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி ஒன்னு ரெண்டு சாரில மட்டும் டபுள் சைட் பார்டர் இருக்கும். மேக்சிமம் சாரில வந்து சிங்கிள் சைடு பார்டர் தான் இருக்கும். அதையும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தான் தெரியும். கலர் வந்து ஒரு ஒரு இதுக்கும் இன்னொரு இதுக்கும் லைட்டா டிஃபரெண்ட் இருக்கும். அதையும் நீங்க நல்லாவே பாத்துக்கோங்க. பாக்குறதுக்கு ஒரே கலர் மாதிரி தெரியும், ஆனா கண்டிப்பா லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ சந்தி.